கைஸ், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படத்தோட டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு எதிர்பார்த்துக்கிறாங்க. நம்ம AK64 படத்தோட டைட்டிலை பொறுத்த அளவுக்கு நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருந்துச்சு. இந்த ஒரு அப்டேட்டை நம்ம சோஷியல் மீடியா மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆதிக்க ரவிச்சந்திரனை பொறுத்தளவுக்கு ஒரு வித்தியாசமான வெறித்தனமான ஒரு கதைக்களமாக இதை ரெடி பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வில்லன் ரோல் வந்து எஸ் ஏ சூர்யா பண்றாரு அப்படின்றது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மோகன்லாலும் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இருக்காரு அப்படின்றது கேஸ்டன் குருவாலும் கன்ஃபார்ம் இருக்கு. ஸோ டைட்டில் பொறுத்தளவுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. நெக்ஸ்ட் வீக் நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து கொடுக்க போறாங்க அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப்டேட் எதிர்பார்த்துக்கிறோம். படத்தோட டைட்டில் போஸ்டர் எல்லாமே பக்காவாக ரெடியா இருக்கு. அடுத்து நம்ம ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சைட்ல இருந்து ஒரு போஸ்ட் போட்டா வெறித்தனமா வந்து எல்லாருமே என்ஜாய் பண்ண போறோம் அந்த ஒரு அப்டேட் அப்படின்றது உண்மையான விஷயம். ஸோ யாரெல்லாம் வந்து நம்ம AK64 படத்தோட அப்டேட்டுக்கு பயங்கரமாக எதிர்பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஒரு பக்காவான இங்கிலீஷ் ஹாலிவுட் டைட்டில் தான் வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தோட பூஜையிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடியே பூஜையிலே வந்து டைட்டில் ரிவீல் பண்ண போறாங்க. ஸோ நம்ம வலிமை படத்தை டைம்லேருந்தே பார்த்தீங்கன்னா நம்ம AK64 படமாக இருக்கட்டும், எந்த படமாக இருக்கட்டும், எல்லா படத்துக்குமான அந்த டைட்டில் வந்து ரிவீல் பண்ணிட்டு தான் வந்து ஷூட்டிங்கே போறாங்க. ஸோ இந்த படத்துக்கும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணி வச்சிருப்பாரு நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன். டைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக்க ரவிச்சந்திரன் அண்ட் ஏகே ரெண்டு பேரும் சேர்ந்து குட் பேட் அக்லி படத்துக்கு எப்படி டைட்டில் முடிவு பண்ணாங்களோ அந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து முடிவு பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது என்ன ஒரு டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ யாரெல்லாம் வந்து AK64 படத்தோட அப்டேட்டுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க.